அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இது வணிகமும் கணக்கீட்டு கல்வியும் சாதாரண தர மாணவர்களுக்குரிய பாடத்தில் ஆறாம் அலகான இலாப நோக்கமற்ற நிறுவனங்கள் தொடர்பாக இரண்டாம் கட்ட காணொளியில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இது கொள்ளல் கொடுத்தல் கணக்கு தொடர்பான விரிவான விடயங்களை இங்கே உங்களுக்கு வழங்குவதற்கு தயார்படுத்தி வைத்திருக்கின்றேன். எனவே மாணவர்களை பாடத்துக்குள் செல்லலாம். பொதுவாக இந்த இலாப நோக்கமற்ற நிறுவனங்கள் நிதிக்கூற்றுக்கள் என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும். ஏற்கனவே இது தொடர்பான கேள்விகள் உமக்கு பரீட்சையில் எக்ஸாம் பேப்பரில் பாஸ் பேப்பரில் வந்திருக்கு. எனவே மாணவர்களே தெரிந்திருக்க வேண்டும். முதலாவது கொள்ளல் கொடுத்தல் கணக்கு, பெறுவனவு கொடுப்பனவு கணக்கு. நிதிக்கூற்றுக்கள் எனப்படுகின்ற போது தனியுடைமை நிறுவனங்களில் நாங்கள் படித்தது வருமான கூற்றும் நிதி நிலைமை கூற்றும். இங்கே இலாப நோக்கமற்ற நிறுவனங்களில் நாங்கள் தெரிந்திருக்க வேண்டிய நிதிக்கூற்றுக்கள் முதலாவது கொள்ளல் கொடுத்தல் கணக்கு அல்லது பெறுவனவு கொடுப்பனவு கணக்கு என்று இன்னொரு பெயர் இருக்கின்றது. இது காசு கணக்கை ஒத்ததாக இருக்கும். இரண்டாவது வருமான கூற்று அல்லது வருமான செலவு கணக்கு என்று சொல்லுவோம். இங்கே பொதுவாக வருமான செலவு கணக்கு என்று தான் அதிகமாக சொல்லக்கூடியதாக இது வழமை போன்ற வருமான கூற்று, ஆனால் இது எளிமையாக இருக்கும். எளிய வருமான கூற்று என்று நாங்கள் ஏற்கனவே படித்திருந்தோம். அதற்கு ஒத்ததாக இது அமையும். எனவே இந்த ரெண்டும் தான் இந்த இலாப நோக்கமற்ற நிறுவனத்தின் நிதிக்கூற்றுக்கள் என்று நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். நிதிக்கூற்றுக்கள் பேணுவதன் முக்கியத்துவம். ஏன் இந்த இலாப நோக்கமற்ற நிறுவனங்கள் லாபத்தை உழைப்பதுதான் கிடையாது, ஏன் இந்த நிதிக்கூற்றுக்களை பேண வேண்டும் என்று கேட்கும்போது, முதலாவது நிறுவனம் சரியான தகவல்களை அக்கறை செலுத்தும் பிரிவினர்களுக்கு வழங்குவதற்காக. வழமை போன்ற கணக்கீட்டின் நோக்கம் இதற்கும் வருகிறது. எனவே தனக்கு தேவையானவர்கள் இருக்காங்க, அங்கத்தவர்கள் இருக்காங்க, அல்லது நலன் விரும்பிகள் இருக்காங்க, நன்கொடைகள் தந்த அவர்கள் தகவல்களை கேட்கின்ற போது அல்லது தகவல்களை அறிந்து கொள்வதற்காக இந்த நிதிக்கூற்றுக்கள் உருவாக்கப்படுகின்றன. இல்லாட்டி அவர்கள் கொடுத்த நன்கொடை வீட்டுக்கு போச்சா, இல்லாட்டி நிறுவனத்துக்காக செலவிடப்பட்டதா என்பதை அறிந்து கொள்ள முடியாது. இரண்டாவது, தவறுகள் மோசடிகளை கட்டுப்படுத்த. சில விடயங்கள் என்ன செய்யலாம், சிலால் தந்த நன்கொடை மறந்து போகலாம், அல்லது நன்கொடை தந்த அமௌண்ட் மறந்து போகலாம், அமௌண்ட்டை பிழையாக போடலாம், 10,000 1000 என்று பதியலாம். இந்த மாதிரி வரக்கூடிய மோசடிகள் தவறுகளை என்ன செய்யலாம், இந்த நிதிக்கூற்றுக்களை அன்றே செய்வதன் மூலம் தவறுகளை குறைத்து கொள்ளலாம். மூன்றாவது, எதிர்கால நடவடிக்கைகளை திட்டமிட்டு இலகுபடுத்த அல்லது கட்டுப்படுத்தன்னு சொல்லலாம். ஒரு வருஷத்துக்கு நாங்கள் நிதிக்கூற்றினை செய்தோமாக இருந்தால் அதிலிருந்து எங்களுக்கு கெஸ் பண்ணி கொள்ளலாம், அடுத்த வருஷம் என்னென்ன செலவு இருக்குது, இந்த செலவுக்காக எவ்வளவு போகும், இந்த வருமானங்கள் எங்கிருந்து வரலாம் என்பதை நாங்கள் கெஸ் பண்ணி ஊகித்து நாங்கள் எதிர்வினை கூறி என்ன செய்யலாம், அந்த நிறுவனத்தினை கொண்டு செல்லலாம். இந்த மூன்று முக்கியத்துவத்தையும் நான் இங்கே உங்களுக்கு தந்திருக்கின்றேன். அடுத்ததாக கொள்ளல் கொடுத்தல் கணக்கு என்ற விடயத்துக்கு வருவோம். இலாப நோக்கமற்ற நிறுவன அமைப்பானது குறிப்பிட்ட காலத்திற்குரிய காசு பெறுவனவுகளையும் காசு கொடுப்பனவுகளையும் பதிந்து பராமரிக்கப்படும் கணக்கு. பொதுவாக நாங்கள் படிக்கக்கூடிய பாடங்கள் தான் இங்கே இருக்கின்றது அனைத்துமே. பெயர் மாத்திரம் வித்தியாசமாகும், அவ்வளவுதான். பெயர் மாத்திரமே இங்கே வித்தியாசமாக இருக்கும். செம்மையாக்கல் வரைக்கும் படித்த நாங்கள் இலாப நோக்கமற்ற நிறுவனமும் சரி உற்பத்தி கணக்கும் சரி இலகுவாக படித்து கொள்ளலாம். இங்கே பிரதானமான கணக்காக தனியுடைமை நிறுவனத்தின் நிதிக்கூற்றுக்களும் செம்மையாக்கல்களும் முக்கியம். அதை நாங்கள் சரியான முறையில் நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் இதெல்லாம் மிக மிக இலகுவாகத்தான் இருக்கின்றது. எனவே நாங்கள் இதற்கான கணக்கினை பேணுவதற்கான நோக்கம் என்ன என்று கேட்டிருக்காங்க. இந்த கொள்ளல் கொடுத்தல் கணக்கு ஏன் பேண வேண்டும், என்ன நோக்கத்துக்காக தயாரிக்கப்படுகின்றது என்பதை நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். ஒன்று, குறித்த காலத்திற்குரிய காசு மீதியை அறியலாம். எவ்வளவு எங்களோட மாத கடைசியிலேயோ அல்லது வருட கடைசியிலேயோ எங்களுக்கு கையில் எவ்வளோ இருக்குது என்றதை பார்த்து கொள்ளலாம். காசினை முறையாக முகாமை செய்யலாம். என்ன செய்யலாம், அடுத்த வருஷத்துக்கு எவ்வளவு தேவை, எவ்வளவு நாங்கள் மிச்சம் வைக்கணும், எவ்வளவு சேவிங் பண்ணணும் என்பதை முகாமை செய்யலாம், மேனேஜ் பண்ணலாம் என்று சொல்லுவோம். நிறுவனத்திற்கு ஏற்றாற்போல் நிதி வளத்தினை முகாமை செய்யலாம். இதுவும் அதே தான் சொல்ல வராங்க. நிதி வளம் என்றால் காசு. அந்த காசினை நாங்கள் நிறுவனத்துக்கு ஏற்றாற்போல் என்ன செய்யலாம், மேனேஜ்மெண்ட் செய்யலாம், மேனேஜ் பண்ணலாம். காசு பெற்ற விதம், கொடுப்பனவு வழிகளை அறிந்து காசினை கட்டுப்படுத்தலாம். காசு எங்கு அதிகமாக செலவு போயிருக்கு, காசு எங்கிருந்து வருது என்பதை நாங்கள் அறிந்து அதை நாங்கள் என்ன செய்யலாம், அழகாக அதனை கட்டுப்படுத்தி கொள்ளலாம். அதிகமாக செலவு எங்கே போகுதோ அதனை குறைத்து அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் எங்களோட வருமானத்தை கூட்டிக் கொள்ளலாம், காசு மீதியை கூட்டிக் கொள்ளலாம். இந்த நோக்கத்துக்காக இந்த கொள்ளல் கொடுத்தல் கணக்கு தயாரிக்கப்படுகிறது. கொள்ளல் கொடுத்தல் கணக்கும் காசு கணக்கிற்கும் இடையிலான வேறுபாடு. கொள்ளல் கொடுத்தல் கணக்குக்கு என்ன பண்புகள் இருக்கு, அதே மாதிரி காசு கணக்குக்கு என்ன பண்புகள் இருக்குன்னு இங்கே பார்க்க போகிறோம்.
இது ரெண்டும் ஒரே மாதிரி தான். பொதுவாக வித்தியாசம் என்பது மிக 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 குறைவு. கொள்ளல் கொடுத்தல் கணக்கும் காசு கணக்கும் ஒத்தது என்று முதல் சொன்னேன். இதுக்கிடையிலான வேறுபாடும் இருக்கு, அதே மாதிரி ஒற்றுமையும் இருக்கு. பொதுவாக நாங்கள் இதன் ஒற்றுமையை பார்ப்போம். இது நாங்கள் சொல்லக்கூடிய அனைத்தும் பொதுவான விடயங்களாக இருக்கும். ஒற்றுமை என்ன இருந்தால் காசு கொடுக்கல் வாங்கல்கள் தான் பதியப்படும். காசு கொடுக்கல் வாங்கல் தான் இங்கே பதியப்படும். காசு கணக்காக இருந்தாலும் சரி, கொள்ளல் கொடுத்தல் கணக்காக இருந்தாலும் சரி. காசு பெறுவனவுகள் வரவு பக்கத்திலையும் கொடுப்பனவுகள் செலவு பக்கத்திலையும் பதியப்படும். பழமையாக காசு கணக்கையும் அப்படித்தான் பதிஞ்சோம். இறுதி முடிவு கையில் உள்ள பணத்தின் பெறுமதியாக இருக்கும், மீதி வந்ததாக இருக்கும். எனவே இது ஒற்றுமை. வேறுபாடு என்னென்று பார்ப்போம். காசு கணக்குக்கும் கொள்ளல் கொடுத்தல் கணக்குக்கும் இடையிலான வேறுபாடு. இந்த வேறுபாட்டை நீங்கள் தெரிந்து வைத்திருந்தால் போதுமானது. இலாப நோக்குடைய நிறுவனங்களினால் பேணப்படுவது தான் இந்த காசு கணக்கு. கொள்ளல் கொடுத்தல் கணக்கு இலாப நோக்கமற்ற நிறுவனங்களினால் பேணப்படும். பேர் மாத்திரம் வித்தியாசம். அடுத்தது காசு பெறுவனவுகள் காசு கொடுப்பனவுகள் விபரமாக திகதி அடிப்படையில் பதியப்படும். ஆனால் இங்கு காசு பெறுவனவுகளோ கொடுப்பனவுகளோ திகதி ஒழுங்கு எங்களுக்கு தேவையில்ல, அதன் சாராம்சம் இருந்தால் போதுமானது. அடுத்தது பெறுவனவு கொடுப்பனவுகள் திகதி ஒழுங்கில் பதியப்படும். அதே மாதிரி இங்கே நான் சொல்கிறேன், மேலே விபரமாக என்ன விஷயம் என்று நாங்கள் விரிவாக பதிஞ்சிருப்போம். இங்கே திகதி ஒழுங்கில் பதிஞ்சிருப்போம். அங்கே சாராம்சம் என்று பதிஞ்சதுனால எங்களுக்கு திகதி ஒழுங்கு எங்களுக்கு அவசியம் இல்லை. ஆனால் குறித்த நிதியாண்டு இறுதியில் கூட எங்களுக்கு இதனை என்ன செய்யலாம், தயாரித்து கொடுக்கலாம். நாங்கள் நிதி காசு எங்கே போணுச்சு எங்கேருந்து வந்துச்சு என்றதை நினைவு கொண்டால் நிதியாண்டுக்கு கடைசியிலையும் கூட தயாரித்து கொடுக்கலாம். பேரிட்டு கணக்கில் ஒன்று, காசு கணக்கு என்று சொல்றது பேரிட்டு கணக்கில் ஒன்று. காசேடு ஒரு பேரேடாகவும் ஒரு மூல ஏடாகவும் நாளேடாகவும் தொழிற்படும் என்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய உயர்தரத்துக்கு இந்த காசேடு இல்லை, அதை நாங்கள் உயர்தரத்தில் பார்ப்போம். உங்களுக்கு இன்னும் பழைய சிலபஸ் என்பதனால இந்த காசேடு ஒரு பேரேடாகவும் மூலேடாகவும் தொழிற்படும் என்பதை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். ஆனாலும் இந்த கொள்ளல் கொடுத்தல் கணக்கு இலாப நோக்கமற்ற நிறுவனத்துக்கு ஒரு நிதிக்கூற்றாகும். நிதிக்கூற்றாகும் என்றால் கணக்கீட்டின் ஒரு வெளியீடு.
எனவே இது நன்றாக நினைவித்துக் கொள்ளுங்கள். காசு கணக்கு ஒரு பேரேடு, காசேடு என்று கேட்டால் அது ஒரு பேரேடாக மூலேடாகவும் தொழிற்படும். கொள்ளல் கொடுத்தல் கணக்கானது ஒரு நிதிக்கூற்றாகும். நிதிக்கூற்று என்றால் நாங்கள் அதன் தலையங்கத்தை நாங்கள் சரியாக போடணும். அடுத்ததாக பார்ப்போம் உதாரணம் ஒன்றை. ரினாஸ் கழகத்தின் 2020 1/1 ஆரம்பிக்கப்பட்டது. வணிகத்தில் 2020 12/31 முடிவடைந்த ஆண்டுக்கான கொடுக்கல் வாங்கல் வருமாறு கொடுப்பனவுகள் பெறுவனவுகள் என்று தந்திருக்காங்க. இதில் கொடுப்பனவுகள் என்று ஸ்ட்ரைட்டாகவே என்னென்ன கொடுப்பனவுகள் தந்திருக்கு, பெறுவனவுகள் என்று என்னென்ன ஸ்ட்ரைட்டாகவே தந்திருக்கு என்பதனால் நாங்கள் ஒரேடியாக போவோம். எங்களுக்கு காசு கணக்கு தெரியும் தானே. எனவே பார்ப்போம். எனக்கு தேவையான கணக்குகளை நான் மேலே போட்டு வைக்கின்றேன். ரினாஸ் கழகத்தின் 2020 12/31 முடிவடைந்த ஆண்டுக்கான கொள்ளல் கொடுத்தல் கணக்கு. முதலாவது அலகுசார் எண்ணக்கரு அடிப்படையில் நாங்கள் பேரை போடணும். இரண்டாவது முடிவடைந்த ஆண்டுக்கான கால அளவீட்டு எண்ணக்கரு அடிப்படையில் காலத்தை போடணும். கொள்ளல் கொடுத்தல் கணக்கு என்பதை நாங்கள் காசு அடிப்படையில் என்ன செய்ய போகிறோம் என்பதனால் பண அளவீட்டு எண்ணக்கரு அல்லது காசு அடிப்படையிலான எண்ணக்கருன்னு நாங்கள் போட்டுக்கொண்டு நாங்கள் என்ன செய்யலாம், இந்த கணக்குக்கு இறங்கலாம். பொதுவாக நாங்கள் காசு கணக்கு எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி இரண்டாக பிரித்து ஒன்று தொகைக்கும் ஒன்று விபரத்துக்கும் பயன்படுத்தியிருக்கோம். பெருவனவுகள் என்று போட்டிருக்கிறேன், இங்கே கொடுப்பனவுகள் என்று போட்டிருக்கின்றேன். எனவே பெருவனவுகள் அல்லது கொடுப்பனவுகள் முதலாவது நாங்கள் பதிவோம். முதலாவது பெருவனவுகள் அங்கத்தவ சந்தா. எனவே அங்கத்தவ சந்தாவை நாங்கள் பதிஞ்சால் எங்களுக்கு தெரியும், அங்கத்தவர் சந்தாவை எங்களுக்கு பதியலாம். அங்கத்தவர் சந்தா 4000 ரூபா, 4000 ரூபா பதிஞ்சிட்டோம். நன்கொடைகள் 9,000 ரூபாவையும் பதிஞ்சிட்டோம். லொத்தர் சீட்டு விற்பனையின் மூலம் காசு பெற்றது, எனவே அதையும் நாங்கள் பதிஞ்சிட்டோம். இந்த பெருவனுகள் அனைத்தும் காசு எங்களுக்கு பெற்றிருக்கும். இது அட்டுரு அடிப்படை அல்ல, காசு அடிப்படை. காசு வந்து சென்றால் வரவில், காசு போச்சென்றால் கொடுப்பனவில் பதியணுமா, அவ்வளவுதான். போக்குவரத்து செலவு 1500 ரூபா பதிஞ்சிருவோம் செலவு பக்கம். பாதுகாவலர் சம்பளம் 7500 ரூபா செலவு பக்கம். தபாட் கட்டணம் காசு செலுத்தியிருப்பாங்க, எனவே செலவு பக்கம். விளையாட்டுப் பொருட்கள் கொள்வனவு 2000 ரூபா, அதனையும் நாங்கள் பதிஞ்சிருவோம். லொத்தர் சீட்டு செலவு 2000 ரூபா, எனவே அதனை நாங்கள் செலவில் பதிவோம். காப்புறுதி கட்டணம் 1500 ரூபா, அதையும் நாங்கள் செலவில் பதிஞ்சமாக இருந்தால் இது அனைத்தும் பதிஞ்சு முடிஞ்சாச்சு. எனவே எங்களுக்கு இங்கே வரவு பக்கமோ செலவு பக்கமோ கூடையாக இருக்கலாம். பொதுவாக காசு மீதி என்று சொல்லும்போது வரவு பக்கம் கூடையாக இருக்கும். எனவே கூட்டுவோம். 9 13 18,000 ரூபா.
எனவே 18,000 ரூபாவை நான் இங்கே கொண்டு வந்தால் இதையெல்லாம் கூட்டி நாங்கள் இந்த 18,000 கழித்தமாக இருந்தால் 1500, 7500, 500, 2000, 2000, 1500 கூட்டணமாக இருந்தால் அதெல்லாம் கழித்தால் 15,000 இங்கே கூட்டினால் வரும். கழித்தமாக இருந்தால் 3000 ரூபாய் மிச்சமாக காசு இருக்கும். எனவே மீதியின் கீழ் கொண்டு சென்றது 2020 12 31 அந்த தொகை அடுத்த வருஷத்துக்கு அல்லது அடுத்த மாதத்துக்கு கொண்டு செல்லப்படும். பொதுவாக இங்கே வருடம் தந்திருப்பதனால் அடுத்த வருடம் 2021 1/1 உள்ள எங்களுக்கு காசு மீதி 3500 ரூபாவாக இருக்கும். இது மீதியின் கீழ் கொண்டு வந்தது, மீதி வந்ததுன்னு நாங்கள் காசு கணக்கில் போடுவோம். இதை நான் விரிவாக எழுதியிருக்கின்றேன். இந்த டேட் போட வேண்டிய அவசியமும் இல்லை. எங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து சென்றால் உங்களுக்கு முழுமையான புள்ளி கிடைக்கும். அடுத்ததாக இது தொடர்பான செயற்பாடு ஒன்றை உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி செய்து அனுப்பலாம். அடுத்ததாக பார்ப்போம். உதாரணம் 2. 5 ஸ்டார் நிறுவனத்தின் கழகத்தின் 2020 12 31 உள்ளவாறான தகவல்கள் தந்திருக்கோம். ஆரம்ப மீதி ஒன்றிற்கு மின்சாரம் வாடகை, தரகு வருமானம், வாடகை வருமானம், நன்கொடை சந்தா கட்டண வருமானம், அச்சடித்தல் செலவு. மேலதிக விவரம் தந்திருக்காங்க. மின்சாரம் வாடகை என்பதற்குள் முறையே 1500 ரூபா, 200 ரூபா அட்டுரு மின்சாரம், அட்டுரு வாடகை உள்ளடங்கும். இந்த மின்சாரத்துக்குள்ளேயும் வாடகைக்குள்ளேயும் என்ன செய்யப்படுதாம்? உள்ளக்க இருக்காம், அட்டுருவும் இருக்காம். அட்டுரு இருந்தால், அட்டுரு என்றால் செலுத்த வேண்டியது, செலுத்த வேண்டிய மின்சாரமும் இந்த மின்சாரத்துக்கு உள்ளே இருந்துச்சென்றால் அது காசு கணக்குக்கு பொருந்தாது. ஏனால் காசு கொடுக்கப்பட்டால் மாத்திரம்தான் காசு கணக்கில் கொள்ளல் கொடுத்தல் கணக்கில் பதியணும். எனவே அதை நாங்கள் கழிக்க வேண்டி வரும். தரகு வருமானத்துக்குள் உள்ள 2000 ரூபாய் பெற வேண்டிய தரகாகும். பெற வேண்டிய தரகு வந்து இன்னும் நாங்கள் காசு எடுக்கவே இல்லை. எனவே நாங்கள் கொள்ளல் கொடுத்தல் கணக்கில் பதிய முடியாது. வாடகை வருமானத்திற்குள் உள்ள 1000 ரூபாய் வருமதி வாடகையாகும். வர வேண்டிய வாடகையும் இன்னும் பணம் வரல, எனவே அதையும் கழிக்கணும். சந்தா கட்டணம் என்பது 30 நபர்களின் வருமானம் ஆகும். எனினும் 20 பேர் மாத்திரமே முறையான கட்டணத்தினை செலுத்தியிருந்தனர். இந்த சந்தா கட்டணம் என்பது 30,000 இருக்கு. இது 30 பேருடைய வருமானமா. எனவே இந்த வருமானத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நாங்கள் வருமான கூற்றில் பதிகின்ற பொழுது அட்டுரு அடிப்படையில் பதிவோம். வருமான கூற்று நாங்கள் பின்னக பார்ப்போம் அடுத்த காணொலியில்.
அது அட்டுரு அடிப்படையில் பதியப்படும். இங்கே பரீட்சை மீதில் தந்திருக்கக்கூடிய தகவல்கள் மாதிரி தந்து என்ன செஞ்சுருக்காங்க, மேலதிக தகவலில் தான் முறையாக காசு எது, அட்டுரு எது, முற்பணம் எது, பெற வேண்டியது எதுன்னு தந்திருக்காங்க. இப்போ சந்தா கட்டணம் என்பது 30 நபருக்கு என்றால் ஒரு நபருக்கு நாங்கள் 30ஆல் பிரித்தால் 1000 ரூபாய் வரும். எனவே 20 பேருக்கு 20,000 ரூபாய் தான் காசு எடுத்திருக்கோம். மீதி 10,000 ரூபாய் பெற வேண்டிய சந்தா கட்டணம். பெற வேண்டிய சந்தா கட்டணம் வந்து காசு கணக்கில் வராது, ஆனால் வருமான கூற்றுக்கு வரும். என்றால் வருமான கூற்று அட்டுரு அடிப்படை, காசு கணக்கு வந்து காசு அடிப்படை. வேண்டப்படுவது முடிவடைந்த ஆண்டுக்கான பெறுவனவு கொடுப்பனவு கணக்கு. எனவே நாங்கள் செய்வோம் இதை. எனக்கு தேவை கருதி நான் மேலதிக தகவல்களை மேலே போட்டிருக்கின்றேன். முதலாவது தலையங்கம் 5 ஸ்டார் கழகத்தின் 2020 12 31 முடிவடைந்த ஆண்டுக்கான கொள்ளல் கொடுத்தல் கணக்கு. அதே மாதிரி போட்டுக்கொண்டுட்டு முதலாவது என்ன செய்ய போகிறேன், முதலாவது மேலதிக தகவல்களை எடுப்போம். மின்சாரம் வாடகை என்பதற்குள் முறையே 1500 ரூபா, 200 ரூபா அட்டுரு மின்சாரம் அட்டுரு வாடகை உள்ளடங்கும் முறையே. பாப்போம், இதில் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய தகவலில் மின்சாரம் இருக்குது 5500 ரூபா, இங்கே இருக்கக்கூடியது 1500 ரூபா. எனவே 1500 ரூபா அட்டுரு உள்ளடங்கி இருந்துச்சென்றால் அந்த உள்ளடங்கி இருக்கக்கூடியதை கழிப்போம். கழித்தால் மீதி அனைத்தும் காசாக கொடுக்கப்பட்டிருக்கும், 4000 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி அடுத்தது நாங்கள் பார்ப்போம் வாடகை. வாடகை 2200 ரூபா, அதில் 200 ரூபா அட்டுரு. எனவே அந்த அட்டுருவை நாங்கள் கழித்தமாக இருந்தால் மீதி அனைத்தும் காசாக கொடுக்கப்பட்டது. எனவே 2000 ரூபாய் காசு செலுத்தப்பட்டிருக்கு. அடுத்தது தரகு வருமானம் என்பதற்குள் இருக்கின்ற 2000 ரூபாய் பெற வேண்டிய தரகாகும். பெற வேண்டிய தரகு 2000. எனவே தரகு வருமானம் பார்ப்போம் 8000 ரூபாய். 2000 பெற வேண்டியதாக இருந்தால் பெற்றது 6000 ரூபாய். எனவே 8000த்திலிருந்து 2000 கழித்தால் 6000 ரூபாய் பெற்றது. பெற வேண்டியது 2000. மொத்தமாக தரகு வருமானம் 8000 ரூபாய். அது வருமான கூற்றுக்கு போகும். வாடகை வருமானத்திற்குள் உள்ள 1000 ரூபாய் வருமதி வாடகையாகும். எனவே நாங்கள் இங்கே பார்ப்போம், வாடகை வருமானம் 10,000, 1000 ரூபாய் வர வேண்டியது, எனவே வந்தது 9000. அதையும் பதிஞ்சிட்டோம். அடுத்தது நாங்கள் பார்ப்போம், சந்தா கட்டணம் என்பது 30 நபர்களுடைய வருமானம் எனினும் 20 பேர் மாத்திரமே காசு தந்திருக்காங்க. எனவே இங்கே சந்தா கட்டண வருமானம் 30,000. 30,000 என்றால் 30ஆல் பிரித்தமாக இருந்தால் ஒரு ஆளுக்கு 1000 ரூபா. 20,000 பேர், 20 பேர் தனங்களுக்கு 1000 ரூபா படி காசு தந்திருக்காங்க. 10 பேர் இன்னும் தரலை.
எனவே 20,000 ரூபாய் காசு பெறப்பட்டிருக்கு. எனவே சந்தா வருமானம் 20,000 ரூபாய், 10,000 பெற வேண்டிய சந்தா வருமானம் என்று நாங்கள் இரண்டையும் சேர்த்து சந்தா வருமானமாக வருமான கூற்றில் வருமானத்தில் பதியணும். எனவே நாங்கள் அங்கே பார்க்கும்போது உங்களுக்கு விரிவாக விளங்கும். எனவே மேலதிக தகவல் அனைத்தும் முடிஞ்சு. எனவே மிகுதி இருக்கக்கூடிய தகவல்களை நாங்கள் என்ன செய்வோம், பதிவோம். பாருங்கள், 2020 1/1 கொள்ளல் கொடுத்தல் கணக்கு மீதி 5,000 ரூபாய். எனவே ஆரம்ப மீதியை நாங்கள் இங்கே கட்டாயம் போடணும். மீதி வந்தது, இது ஆரம்ப மீதி. எனவே மீதி வந்தது 5,000 ரூபா. அந்த ஆரம்ப மீதியை நாங்கள் முதலாவது வரவு பக்கம் பதிஞ்சிட வேண்டும். மின்சாரத்தை நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், பதிஞ்சிட்டோம். வாடகையை பதிஞ்சிட்டோம். தரகு வருமானத்தை பதிந்து விட்டோம். வாடகை வருமானத்தை பதிந்து விட்டோம். நன்கொடை 5,000 பதியலை. நன்கொடை ஒரு வரவு மீதி. எனவே நன்கொடை 5,000 எங்களுக்கு தந்திருக்காங்க. சந்தா கட்டணத்தை பதிந்து விட்டோம். அச்சடித்தல் செலவு 2,000 கொடுத்துருக்காங்க. எனவே அச்சடித்தல் செலவை செலவு பக்கத்தில் பதிவோம் 2,000 ரூபாய். அனைத்து தகவல்களையும் பதிஞ்சாச்சு. எனவே கூட்டினால் இங்கே அனைத்தையும் கூட்டினால் 45,000 ரூபாய் வரும். 45,000 ரூபாய் செலவில் நாங்கள் என்ன செய்வோம், பேலன்ஸ் பண்ணுவோம். இங்கே 8,000 ரூபாய் போச்சென்றால் 37,000 ரூபாய் காசு மீதி இருக்கும். மீதியின் கீழ் கொண்டு சென்றது 37,000, மீதியின் கீழ் கொண்டு வந்தது 37,000 ரூபாய். எனவே காசு 37,000 ரூபாய் இறுதியாக இருக்கும். எனவே இது கொள்ளல் கொடுத்தல் கணக்கில் நாங்கள் மிக பிரதானமாக இந்த தலையங்கத்தை போடணும். அடுத்தது இந்த சந்தா கட்டண வருமானத்தை வைத்து என்ன செய்வாங்க, சில மாற்று கேள்விகளை தருவாங்க. அதை நாங்கள் சரியாக செய்யணும். செலவுகள் எங்களுக்கு அட்டுரு அல்லது பெற வேண்டியது என்ற வருமானங்களையும் செலவுகளையும் தருவாங்க. அதை செய்தமாக இருந்தால் இந்த கொள்ளல் கொடுத்தல் கணக்கு சம்பூர்ணமாக முடியும். எனவே மாணவர்களே, உங்களுக்கு இது தொடர்பான செயற்பாடு ஒன்றை தந்திருக்கின்றேன். இத்துடன் எமது காணொளிகள் முடிவடைகின்றது. எமது காணொளி உமக்கு பயன்களை தரக்கூடியதாக இருந்தால் உமது நண்பர்களுக்கு, உமது பாடசாலைகளுக்கு என்ன செய்யுங்க, பகிருங்கள். தொடர்ந்து எமது காணொளிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி அதில் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்தினால் உங்களுக்கு தொடர்ச்சியாக என்னுடைய வீடியோக்கள் வந்து சேரும். எனவே மாணவர்களை, இத்துடன் எமது காணொளியை நான் முடிக்கின்றேன். நன்றி.